வணக்கம் நண்பா, நான் தான் உங்க RAP பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு செமன் ரேங்க் மேட்ச் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் Peak-ல் தான் இறங்கியிருந்தோம். Peak-ல் பார்த்தீங்கன்னா பீக்கையே டிஃப்ரெண்ட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. Peak-ல் லூட்டும் நல்லா கிடைக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது எப்பவும் விளாண்டதே விளாடாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தா இப்போ மேஸ்லேருந்து ஒருத்தன் ஓடுவான். அவனை பார்த்தோன்னே அவன் மண்டலே போட்டேன். மண்டலே போட்டு சரி அவனை போய் கில்லெடுப்போன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த மேஸ்க்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ மேப்பில் பார்த்துட்டேன் வேறு எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனை தேடி இங்கே இருங்க குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. அவனை பின்னாடியே போய் போட்டு தரலான்னு தான் போனேன். ஃபஸ்ட்டு ஒருத்தனுக்கு அடிச்ச ஹெட்ஷாட் மாதிரி இங்கேருந்து ஒரு ஹெட்ஷாட் அடிக்கலான்னு பார்ப்பேன். ஆனால் அவன் மேலே படவே இல்லை. அவன் டப்புன்னு கீழே குதிச்சுட்டு ஓடிடுவான். ஒரே ஒரு புல்லட் தான் பாடியில் பட்டுச்சு. சரி இங்கேயாவது போய் அவன் தலையில் அடிச்சலான்னு பார்த்தா ஒரு புல்லட் தான் தலையில் பட்டுச்சு. எழுபத்தஞ்சு தான் போணுச்சு எம்பி ஃபைவ்ல. அப்புறம் பார்த்தா அதுவும் தலையிலே படல. சரி நானும் துரத்திக்கிட்டே ஓடுறேன் அவனை, எப்படியாவது அவனை அடிச்சே அவன்டா முடிச்சே அவனு சொல்லிட்டு இங்கே அவனுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய போரே போயிட்டு இருக்கு. இங்கே உனக்கு செமையாக டேமேஜ் பண்ண பார்த்தா அவனை இது பண்ணிட்டாங்க. இங்கே ரெண்டு பேரை போட்டுட்டு உள்ளே போட்டு எம்பி ஃபைவ்ல போட்டு ஒரு அழுத்த அழுத்துன்னு அழுத்திட்டு கிடக்கிறேன். ரெண்டு பேரையும் டவுன் பண்ணிட்டேன். ஐயோ நான் பயந்துட்டு இருந்தேன், ஐயோ ஹெல்த் வேறு கம்மியாக இருக்கே, நம்ம கில்ல ஓஸ் கில் போட்டுற போறான், நம்ம ஏற்கனவே ஒருத்தன் அடிச்சுட்டு விட்டோம் தெரியுமா, அவன் பாஞ்சி கிஞ்சி வந்துட போறான்னு நினச்சி பயத்தில் இருந்தேன். ஆனாலும் நான் ஒளிஞ்சிக்கிட்டு ரெண்டு மெடிக்கிட்டையும் போட்டேன். ரெண்டு மெடிக்கிட்டையும் போட்டு சரி எங்கே வரான், சரி நான் அதுக்குள்ளே நம்ம ஆமோ கீமோ எடுத்துக்குவோம் அப்படின்னு பார்த்தேன். அவன் பார்த்தா வந்துட்டான். இந்த கேப்பில் பார்த்துட்டான் அவனை. கேப்லேயே அவனுக்கு ஒரு சரியான தலையில் ஃபுல் ரெட்டாக தான் நிற்கிது. தலையிலே அடிச்சாச்சு எம்பி ஃபைவ்ல. அப்புறம் பார்த்தா பின்னோட நான் ஃபஸ்ட்டு அடிச்சோம் தெரியுமா, அவன் தாண்டி வந்து நம்மளை அழுத்த ஆரம்பிச்சிட்டான். நான் அள்ளு விட்டுருச்சு எனக்கு. வாழை போட்டு நான் பான்ஃபயரை போட்டு சூப்பர் மெடிக்கிட் போட்டேன். அப்புறம் இதை உடச்சிட்டேன். அவன் தாவி வருவான்னு தெரியும். ஆனால் இங்கே உள்ளே வந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, தாவி வருவான்னு நினச்சேன். ஆனால் அவன் உள்ளேருந்து வந்துட்டு இருந்தான். நான் இந்த கேரக்டர் போட்டு பார்த்துட்டேன். அவன் எதிர்பார்த்த மாதிரி நானும் போனேன். கரெக்டாக போய் அவன் வர வழியிலே தலையிலே அடிச்சாச்சு. இவனுக்கும் சரியான ஹெட்ஷாட்டு. இவனை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த உள்ள பொட்டியெல்லாம் பொறுக்கிக்கிட்டு அடுத்து நம்ம ஜிப்லைனில் போயிட்டு இருந்தேன். ஜிப்லைனில் பீமாசக்தி போனேன். இங்கே பார்த்தா அந்த கேரக்டர்லேருந்து சின்னதாக ஒருத்தனை காட்டும். உங்களுக்கு தெரிஞ்சா என்னன்னு தெரில, நான் பாருங்கள் காட்டுறேன் பாருங்க. அவனையும் போட்டு அவனை அவனை பாடி ஷாட்டில் அடிச்சு போனதான். நானும் ஹெட்ஷாட் ட்ராக் பண்ணுறேன், அது ட்ராகே ஆகலை. அவனை எப்படி பார்த்தேன்னு தானே யோசிக்கிறீங்க. அங்கே பாருங்கள், ஸ்கேனரில் சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அவனை கண்டுபிடிச்சேன். அப்புறம் பார்த்தா இங்கே ஒருத்தன் இறங்கினான். இங்கே ஒருத்தன் இறங்கலை. நான் ஸ்கேனரில் பார்த்தேன். ஸ்கேனரில் பார்த்துட்டு அவனை தேடி போனேன். பார்த்தா அவன் வந்தோடனே அவனும் என்னை பார்த்துட்டு என்னையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் டபுள் பேரல் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் புல்லட் என்ன ஒன்றுமே என் மேலே படல. நான் அவனை எம்பி ஃபார்ட்டியில் தலையில் அடித்து பொழந்துட்டேன். அப்புறம் பார்த்தா பீமா சக்தியிலேருந்து ஒருத்தன் ட்ராப் லோட் பண்ணிட்டு இருந்தான் பார்த்தீங்களா. பீமா சக்திக்கும் பீக்கும் நடுவில் ஒருத்தன் ட்ராப் லோட் பண்ணிட்டு இருந்தான். அவன் அடிக்கலான்னு தான் போனேன். நான் அந்த சைட்லேருந்து பார்த்தேன்னு தெரியல, இந்த சைட்லேருந்து பார்த்தாலும் வால் போட்டு மறைச்சி வச்சிருக்கான். அவனை ஆல்ரெடி ஒருத்தன் பீக்லேருந்து அடிச்சு பொழந்துட்டு இருக்கான். நானும் அவனை வெயிட் பண்ணுவோம் வெளில வருவான்னு நினச்சேன். பார்த்தா அவன் லான்ச் பேட் போட்டு உடனே பறந்தே போயிட்டான். அவன் அடிக்கலான்னு பார்த்தா பீக்லேருந்து வேற ஒருத்தன் என்ன பொழக்கிறான். எனக்கு அள்ளு விட்டுருச்சு. ஐயோ இங்கே பாருங்க, ஹெல்த்தே பாதி குறைச்சிட்டான். நான் கொஞ்சம் இந்த கல் மேலே தடுமாறி கீழே கீழே விழுந்துருந்தேன்னு வச்சுங்க, மொத்தமாக க்ளோஸ் பண்ணியிருப்பான். அப்புறம் பார்த்தா அவன் ஜிப்லைனில் போயிட்டு இருந்தான். நானும் அவனை அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறான், படவே இல்லை அவன் மேலே.
என்னதான் மாயமோ தெரில, என்னதான் மந்திரமோ தெரில, இன்றைக்கின்னு பார்த்து படவே மாட்டேது ஒன்று ஹெட்ஷாட்டு. சரி இவன் தான் மேலேருந்து அடித்தவன் நம்மளை தேடி வரான்னு நினச்சா அங்கே ஒருத்தன் ஆல்ரெடி இன்னொருத்தன் வேறு இருக்கான் மேலே. என்னடா பண்ணுறது, எப்படியாவது நானும் பான்ஃபயர் தேடுறேன் பாருங்க அந்த இடத்துல, எங்கடா பான்ஃபயரே காணும்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா இவனை ஸ்கேனர் விட்டு பார்த்தேன். அவன் என்ன பண்ணுறான்னா அவன் நைஸாக நவுந்து நவுந்து வந்துட்டு இருந்தான். நானும் மெடிக்கிட்டு ஃபுல்லாக போட்டுறான்னு பார்க்குறேன், அதுக்குள்ளே வந்துட்டான். ரோசாவை மாற்றி அவனையும் தலையில அடிச்சு படுக்க போட்டாச்சு. அப்புறம் பார்த்தா எவனும் ஓசி கில்லு கீசி கீழே போட்டுற போகிறான் அப்படின்னு சொல்லி கில் எடுத்தாச்சு. கில் எடுத்துட்டு இங்கே ஒருத்தன் அந்த மேலேருந்து அடிச்சான் தெரியுமா நம்மளை கீழே வந்தோடனே அவன் வந்துட்டு இருந்தான். நான் பார்த்தா டயருக்கு சைடில் நின்னுட்டேன். அவன் காலில் பார்த்து ஸ்கோப் போட்டு அடிச்சிட்டான். நானும் கொஞ்சம் ட்ராக் பண்ணி பார்த்தேன், உழுவலை, எதுக்கு ரிஸ்க்கு, ஃபஸ்ட்டு முதல்ல மெடிக்கிட்ட ஃபுல்லாக போடுவோம் அப்புறம் அடிப்போம் அப்படின்னு நினச்சேன். அவன் பார்த்தா அவன் இன்னாலரை போட்டுட்டு ஓடி வந்துக்கிட்டே இருக்கான். நானும் என்னடா பண்ணுறது இப்படி ரஷ் பண்ணி வரான்னு நினச்சேன். அவன் பார்த்தா அவனே வரட்டும், அவனே அவசர கொடுக்கையா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கிரேனேட் குக் பண்ணுற சவுண்டு கேட்டுச்சு. நான் முன்னாடி போயிட்டேன். சரி கிரேனேட்டில் மாட்டிடக்கூடாதுன்னு அவன் பார்த்தா கிரேனேட்டை தூக்கி பின்னாடி போட்டான் நான் நினச்ச மாதிரியே. அப்புறம் பார்த்தா எம்பி ஃபார்ட்டில் அடிக்கிறேன், டேமேஜ் பாருங்க ஒம்பது ஒம்போதாக போகுது. அப்புறம் பார்த்தா ரெண்டாவது வாட்டி அடிக்கிறப்ப ஹெட்ஷாட் விழுந்துச்சு. அப்புறம் பாருங்க அவன் அடிச்சான் பாருங்க டேமேஜ். இங்கே பாருங்க நான் காலியாக போகிறேன், கொஞ்சம் விட்டுதா நான் பான்ஃபயர் எடுக்கலான்னு பார்த்தா வால் வேறு கையில் வந்து மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்க ஹெல்த் மூணு ஹெல்த்து தான் இருக்குது. ஜஸ்ட் மிஸ்ஸில் சூப்பர் மெடிக்கிட்டு ஏறுனுச்சு. இல்லைனா என்ன காலி பண்ணி விட்டுருப்பான் விட்டா. நான் டப்புன்னு அவனை எம்பி ஃபார்ட்டியில் மண்டையில் அடிச்சு போட்டாச்சு. எம்பி ஃபார்ட்டியில் புல்லட் இருபது தான் இருந்துச்சு, அதனால் ஒரு சிக்கம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா நம்மள்ட்ட ஜோனுக்கே வர முடியாத நிலைமை ஆயிடுச்சு. அப்புறம் இது மான்ஸ்டர் ட்ரக்கை போட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே ஒருத்தர் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கான் என்னை பார்க்காம. அவன் பார்த்தா அந்த கில் எனக்கு இல்லை, அவங்க டவுன் பண்ணிட்டாங்க. நான் எம்பி எம்பி அவனை கில் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா அவனை டவுன் பண்ணவன் பார்த்தா என்னையும் அடிக்க வரான். அவனையும் மண்டையிலே அடிச்சு படுக்க போட்டாச்சு எம்பி ஃபார்ட்டியில். வேற எவனும் இருக்கானான்னு சொல்லிட்டு நானும் பயந்துக்கிட்டே போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் எவனுமே இல்லை. நானும் ஸ்கேனர்லாம் போட்டு பார்த்துட்டேன், ஸ்கேனரில் எவனுமே இல்லை. அதனால தான் சரி தைரியமாக வந்து மெடிக்கெட் போட்டிருந்தேன். அப்படியே நான் உடலையே வால் போட்டு தான் மெடிக்கெட் போட்டேன். லெஃப்ட்டில் ஒருத்தன் அந்த சைடில் இறங்கி வந்தான் பார்த்தீங்களா, அவன் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். சரி எதுக்கு வம்பு, நம்ம எதுக்கு அவனை போய் அடிக்கணும், நம்ம பக்கத்தில் வரவனை அடிப்போம், ஏற்கனவே ஃபேக்ட்ரி சைடே அவனும் இருப்பான்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஃபேக்ட்ரி மேலே இருந்தெல்லாம் எவனும் இறங்குவானான்னு பார்த்தேன். இங்கே ஒருத்தன் போகிறான் பார்த்தீங்களா, பைக்கில் போயிட்டு இருக்கான். நான் இந்த கார் தான் சவுண்டு கேட்குது போல், எவனும் உட்காந்துருப்பான் போல அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அவன் பைக்கில் கிளம்பிட்டான். நானும் எம்பி எம்பி பார்க்குறேன், பின்னாடி ஜோனுக்கு வெளிலேருந்து வருவான் எவனாவது கிருத்தவன் பிடிச்சவன், சரி அடிச்சலான்னு பார்ப்பேன். ஆனால் எவனுமே வரல. அப்புறம் பார்த்தா சரி ரைட் சைடு போவோன்னு பார்ப்பேன். ரைட் சைடு பார்த்தா ஓடிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு ரெண்டு அடி அடிப்பேன், ஆனால் அவன் தப்பிச்சு ஓடிட்டான். அவன் இடக்குள்ள ஓட்டான். பார்த்தா மெடிக்கிட்டு பட்டன் வேறு அமுக்கிச்சு. ஐயோ காலியாகி காலியாக இருப்போம் அப்படின்னு நினச்சேன். அவன் பாருங்களேன் அங்கேயே நிற்கிறான். நான் ஸ்கேனரை போட்டு அந்த கேரக்டரை போட்டு இங்கிட்டு வந்து விழுவுறான். எதுக்கு தேவையில்லாதது, அங்கேயே ஜோன் இருந்துச்சு, அங்கேயே பதுங்கியிருக்கலாம். அவன் தேவையில்லாத வேலையை பார்த்து மண்டையை போட்டான். அப்புறம் பார்த்தா இங்கே ஒருத்தன் என்னை இடிக்கிறதுக்காக வண்டியில் வந்தான். ஆனால் நான் நான் கொஞ்சம் நவுந்தனால அவன் வண்டியை போய் முட்டிக்கிச்சு. அவங்க வண்டி போக இடம் இல்லை அப்படின்னு இறங்கிட்டான். சரி இவனை நானே அடித்து முடிச்சிடலான்னு பார்த்தா அங்கேருந்து லாங்லேருந்து அவனை போட்டு பொழந்துட்டாங்க. இங்கே பாருங்க, நான் அவனுக்கு ஒருத்தன் டவுன் பண்ணிட்டேன், எனக்கும் நல்ல டேமேஜ் பண்ணிட்டான். அதனால நானும் அவனை கில் எடுக்கிறதுக்காக பார்க்கல. ஏன்னா நான் கில் அடிக்கும் போது அவன் அடிச்சான்னு வச்சுங்களேன், நான் ஈஸியாக காலி ஆயிடுவேன். சரி இவன்ட்டு ஏதாச்சும் லூட் இருக்கா, ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் எக்யூப்மெண்ட் மெடிக்கிட்டு ஏதாச்சும் எடுத்துக்குவோம் அப்படின்னு நினச்சேன். எல்லாத்தையும் அவன் தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க ரஷ் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, சரி அவனுக்கு அந்த சின்ன லான்ச்சர் கன்று தான் உள்ளான்னு பார்ப்பேன். நான் இந்த சைடு நான் போய் நின்னுனா இதை பார்த்துட்டு அவனை பாருங்க எங்கேருந்து ஓடியாடுறான்ட்டு. நான் அவனை பார்த்துட்டு அவன் தப்பே திரும்பி போகிறத பார்த்துட்டு தான் நான் இந்த சைடு வந்து அவனை தலையிலே போட்டாச்சு. அவனை காப்பாற்ற அவன் நண்பன் வரான் பாருங்க. அவனை பாடி ஷாட்டில் ட்ராகெல்லாம் பண்ணவே முடியல. அந்த இடத்துல லாக் ஆணுச்சு. ஒரு அடி அழுத்துன பாருங்க, அப்படியே பாடி ஷாட்லேயே காலி ஆகிட்டான். சரி இங்கே எவனோ வந்து சரி இந்த கார் எடுத்து தப்பிச்சிடலாம், எவனோ ஓப்பனாக இருக்கு எவனோ அடிப்பான்னு நினச்சேன். பார்த்தா அந்த க்ளூவாலில் முட்டி முட்டியே இந்த கார் உடஞ்சி எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஐயோ இதுக்கு நம்ம மெடிக்கிட்டாவது போட்டுருக்கலாமே, ஓடியே போயிருக்கலாம் அப்படின்னு தோணிடுச்சு. சரி எவனோ அடிச்சிட போகிறான்ட்டு நானும் பயத்தில் தான் போவேன். ஆனால் முன்னாடி ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான் பாருங்க, அவனை தான் நினப்பேன் எவனோ அடிப்பாங்களா அப்படின்னு நினப்பேன். அவன் ஓடியே போயிட்டான், அவன் என்கிட்ட வரவே இல்லை. அப்புறம் பார்த்தா அவனை ஆள் தடமே காணோம், அவனை காலி பண்ணி விட்டுருவாங்க போல. எனக்கு தெரியவே தெரியாது, லாஸ்ட்டாக தான் தெரியும். இப்போ வரைக்கும் ஆறு அலையும் இருக்கா. சரி நான் ஓடி போய் என்ன பண்ணுவேன், சரி எங்கேயாவது கவர் எடுக்கணுமேனு சொல்லிட்டு அந்த ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் ஒளிஞ்சிக்குவேன். சரி எவனோ வந்தால் அடிப்போம், முதல்ல நம்ம நல்ல கவர் பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா சரி அவங்க தான் அடிச்சுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம டவரில் போய் ஏறுவோம்னு நினச்சேன். அப்புறம் மார்ஸ் எலக்ட்ரிக்லேருந்து என்னை பார்த்துருவாங்க, பார்த்துட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ அப்போ நம்ம அவசரமாக டவரில் ஏறியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே போய் டவரில் ஏறிட்டேன். டவரில் ஏறிட்டு பார்த்தா அந்த சைடு ஃபுல் ஸ்குவாட் இருக்காங்க. ஃபுல் ஸ்குவாட் இங்கே பாருங்க, நான் சரியான டேமேஜ் பண்ணிட்டேன். ஆனால் என்னால் கண்டினியூவாக அடிக்க முடியல, எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறனால எவனாவது மண்டையில் அடிச்சிட்டான்னு வச்சுங்களேன் நம்ம ஈஸியாக காலி ஆயிரும். அந்த வேறு பயம். நான் எல்லாருக்குமே ஃபுல் டேமேஜ் பண்ணிடுவேன், ஆனால் ஒரு ஒரு அடியில் எல்லாருமே மிஸ் ஆயிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கே தெரியும். அங்கே முன்னாடி ஃபஸ்ட்டு அவனை அடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவனை டவுன் பண்ணிடுவேன். அவனை காப்பாற்றி இன்னொருத்தன் வந்துட்டு இருக்கான். ஐயோ எப்படியாவது கில் எடுத்தாவணுமேன்னு சொல்லிட்டா அது பார்த்தா ஜம்ப் பட்டன் அமைக்கிது, ஒருத்தன் கீழே வேற வந்துட்டான். அது வேற எனக்கு பயமாயிடுச்சு, அவனும் வந்து பின்னாடி வந்து போட்டுற போறான்ட்டு. இவனை அந்த இடத்துல நான் டவுன் பண்ணேன் பார்த்தீங்களா. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இடத்துல அவனை கில் எடுக்காம விட்டேன். இங்கேருந்து இங்கேருந்து அடிக்க போனால் அங்கேருந்து அடிக்கிறான். சரி வால் போட்டேன், அப்படியும் வால் போட்டு இவனை அழுத்தின பாருங்க அந்த. ஆனால் அவன் என்னை ஈஸியாக அழுத்திட்டான். எனக்கு வெஸ்ட்டுலாம் நல்லா தான் வச்சுருந்தேன், அப்படியும் அவன் செமையாக அழுத்திட்டான். இதோட காலி ஆகிட்டேன். இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறேன் கைஸ். Bye guys.